வணக்கம், Teachers Care Academy, Kancheepuram. இப்போ போட்டித் தேர்வுக்கு படிக்கும்போது எந்த மாதிரி சூழல்களை நம்ம சந்திக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோ கிளிப்பில் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம போட்டித் தேர்வுக்கு படிக்கும்போது கால்ஃபேர் வருமா, எப்போ வரும், வந்ததுக்கப்புறம் படிக்கலாம் அப்படிங்கிற மனநிலையில் இருப்பி இருப்பாங்க ஒரு சிலர். அதையெல்லாம் சுத்தமாக தவிர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதுக்கப்புறம் படிக்க துவங்கும் போது பார்த்திங்கன்னா, இங்கே வீட்டில் படித்தாலும் இல்லை லைப்ரரி போயிட்டு நண்பர்கள் கூட படித்தாலும் என்ன மாதிரியான சூழல் நமக்கு பிரச்சனையாக வந்து முடியும்னு பார்த்தீங்கன்னா, நண்பர்கள் வந்து சரியான ஒத்துழைப்பு இருக்காது. வீட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு படிக்கிறதுக்கான சூழல் இருக்காது. ஏன்னா வீட்டில் ஒரு சில வேலைகள் இருக்கும், கடமை பொறுப்புகள்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஆகுனா, இந்த படிக்கிற நேரம் நமக்கு என்ன ஆகுனா டிஸ்டர்ப் ஆகும். அதனால் பார்த்தீங்கன்னா தனியாக உட்காந்து படித்து பார்ப்பீங்க. அப்போ என்ன ஆகுனா சில சூழ்நிலைகள் நமக்கு செட் ஆகாது. எதுக்காக இதை சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கெல்லாம் வந்து யாராச்சும் ஒருத்தர் வழிகாட்டுதல் அப்படின்னு யாராச்சும் ஒருத்தர் இருந்தாங்கன்னா இதை நம்ம சரியாக பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் படிக்க ஆரம்பிக்கும் போது கால்ஃபேர் வருமா வராதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்துச்சு. அப்போது வந்து என்னுடைய நண்பர்கள் வந்து ஒரு சிலர் வந்து வரும் அப்படிங்கிற நம்பிக்கை கொடுத்தாங்க. ஒரு சிலர் அது வராது, நீ ஏன் தேவையில்லாமல் படிச்சுட்டு இருக்கிற, வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. இப்போ Teachers Care Academy நான் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னால் ஃபோன் பண்ணி கேட்கும்போது வந்து ஜாயின் பண்ணுங்கள் பார்த்துக்கலாம் செய்யலாம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, எனக்குள்ளே எழக்கூடிய அந்த நெகட்டிவான திங்கிங்ஸ் எல்லாமே வந்து சொன்ன உடனே அதை வந்து சரி பண்ணாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பிக்கையோடு படிங்க, அது வரும்போது பார்த்துக்கலாம். உதாரணத்துக்கு கால்ஃபேர் வர்றதுக்கு முன்னாலே நீ போட்டித் தேர்வுக்கு ரெடியாக இருக்கணும், எக்ஸாம் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு முன்னாலே நீ வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தா தான் போட்டித் தேர்வில் வெற்றி பெற முடியும். அது எப்போ வரும், பாஸ் பண்ணுவேனா முடியாதா, என்னால் படிக்க முடியல, உடல் ரீதியாக வந்து எனக்கு வந்து பிரச்சனைகள் இருக்குது, மன ரீதியாகவும் பிரச்சனை இருக்குது, என்னால் படிக்க முடியல, டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு மோட்டிவேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் கண்டிப்பாக நமக்கு தேவை. அதுவும் இல்லாமல் நம்ம படிக்கிற விதங்கள் சரியானதா அப்படிங்கிறத பார்க்கணும். உதாரணத்துக்கு இப்போ இந்திய வரலாறு படிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி இல்லை நம்ம கூட படிக்கிறவர் என்ன பண்ணுவார், உலக வரலாறுலேருந்து ஒரு கேள்வி கேட்பார். நம்ம படித்த மாதிரி இருக்கும், ஆனால் மறந்துருக்கும். அது உடனே நமக்கு தெரியாத பட்சத்தில் என்ன பண்ணுவோம்னா, அவர் வந்து எல்லாத்தையும் படிச்சுட்டு இருக்காரு, அவருக்கு தெரிஞ்ச விஷயம் நமக்கு தெரியல, அப்போ அவர் நம்மளோட அதிகமாக மதிப்பெண் எடுத்து வேலைக்கு போயிடுவாரோ, நம்ம எங்கே போட்டித் தேர்வில் தோற்றுருமோ அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு பயம் வரும். அது இன்ஸ்டியூட்டில் படிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெளிவான ஒரு முடிவு சொல்லுவாங்க. என்னென்னா, படிக்கிறத சரியாக தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க, இதை முடிச்சதுக்கப்புறம் அதை படிக்க போகிறீங்க அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு வழிகாட்டல் கொடுப்பாங்க. இங்கேயும் அந்த மாதிரி தான் வந்து சரியான வழிகாட்டல் கொடுத்ததுனால சிலபஸ் கரெக்டாக கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சது. நேர மேலாண்மையும் சரியாக ஃபாலோ பண்ண முடிஞ்சது. ஒரு பக்கம் நமக்கு நடக்கக்கூடிய சூழல், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வழிகாட்டல் வந்து கொடுத்ததுனால போட்டித் தேர்வுக்கு பாஸ் பண்ணோம். நாங்கள் மொத்தம் இருபது பேர் படித்தோம். இருபது பேர் என்ன பண்ணோம்னா பாஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய பள்ளிகளை தேர்வு செஞ்சு பணியாற்றிட்டு இருக்கோம். அதனால் போட்டித் தேர்வுக்கு படிக்கிறவங்க எந்த ஒரு நெகட்டிவ் திங்கிங்கும் வந்தாலும் அதை சுத்தமாக ஓரம் கட்டிடுங்க. அது உங்களுக்குள்ளேயே எழக்கூடிய சிந்தனையாக இருந்தாலும் சரி, உங்களை சுற்றி இருக்கிற சுற்றி இருக்கிறவங்க சொன்ன சுற்றி இருக்கிறவங்களால வரக்கூடிய சிந்தனையாக இருந்தாலும் சரி, அதை முற்றிலும் தவிர்த்துட்டு என்னால் முடியும், படிப்பேன், இதை விட்டால் என்ன எனக்கு வேறு எதுவுமே கிடையாது, இதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு படிக்கிறதுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுங்க. நிச்சயமாக நீங்கள் போட்டித் தேர்வில் வெற்றி அடையலாம். வாழ்த்துக்கள்.